குழந்தைக்கு பேர் சுட்டு விழா எல்லாரும் வந்திருந்தாங்க. எல்லாரும்னா நீங்க நினைக்கிற மாதிரி இல்லை, எங்க உறவுக்காரங்க மட்டும்தான். அதுக்கு முன்னால ஒரு வரலாற்றை சொல்லிடுறேன். எழுபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்ன பெங்களூர் சிவாஜி நகர், அதுக்கு அந்த பேரு வந்ததான்னு எங்களுக்கு தெரியாது. வேலூரை சேர்ந்த சொக்கலிங்க முதலியாரு, அவர் மனைவி சரோஜா, அவருடைய தம்பி ராமலிங்க முதலியாரு, அவருடைய மனைவி காவேரி கைய, மூணாவது தம்பி சிங்காரவேலு, அவருடைய மனைவி தையநாயகி, கடைசி தங்க ராசம்மா, அவர் கணவர் செந்தில். இத்தனை பேரும் ஒரே குடும்பமா சிவாஜி நகர்ல ஒன்னா இருந்தாங்க. அவங்க எல்லாருக்கும் குழந்தை பிறந்தது. குடும்பங்கள் விருத்தியாச்சு. அந்த தெரு முழுவதும் இவங்களால உருவாக்கப்பட்டதுனால முதலியார் தெருவுன்னு பேரே வந்துடுச்சு. இரண்டாவது தலைமுறையில இந்த குடும்பங்கள் பறந்து விரிஞ்சு மூணாவது தலைமுறையில பெங்களூர்ல பல இடங்கள்ல இந்த குடும்பங்கள் ஆங்காங்கே குடியேற ஆரம்பிச்சது. இப்படி பறந்து விரிஞ்சு இருந்தாலும் அதுக்கு தலைமை சொக்கலிங்க முதலியார் குடும்பம்தான். எது நல்லது கெட்டது நடந்தாலும் அத்தனைக்கும் ஒன்னா எல்லாம் கூடணும். அப்படி யாராவது ஆப்ஷன் ஆனா அதுக்கான காரணம் உண்மை இருந்தா விட்டுடுவாங்க, உண்மை இல்லைன்னா அபராத தொகை கட்டி ஆகணும். இது இந்த குடும்பத்தோட சட்டம். இந்த சட்டத்தை யாரும் மீற முடியாது. இன்னைய தேதியில இந்த அபராத தொகை ஒரு பத்து லட்சம் இருக்கும் பாத்துங்களேன். இப்படிப்பட்ட தமிழ் குடும்பத்துல கன்னடம், தெலுங்கு, வட இந்திய கலப்படமும் ஆச்சு. அதாவது காதல் திருமணம் நடந்தது. அதுக்கெல்லாம் இந்த குடும்பத்தோட தலைமை தடை செய்யல. இப்போ உள்ள நிலைமை என்னன்னு சொல்றேன். வாட்ஸ்அப் வந்த பிறகு எல்லோரும் அதுல இணைஞ்சாங்க. அந்த வாட்ஸ்அப்ல மூணு பிரிவு இருக்கு. பதினஞ்சு வயசுல இருந்து இருபத்தஞ்சு வயசு வரைக்கும் கே குரூப்பு, இருபத்தஞ்சு வயசுல இருந்து நாற்பது வயசு வரைக்கும் பி குரூப்பு, நாற்பது வயசுல இருந்து அறுபத்தஞ்சுக்கு மேல எல்லாரும் அது வந்து சி குரூப்பு. இதுல ஆண்களும் பெண்களும் அடக்கும். இதை தவிர பொதுவான குரூப்பும் இருக்கு. இதுல சுவாரஸ்யமான சம்பவங்களும் நடந்திருக்கு. ஒரு தடவை தர்சினி வயசுக்கு வந்துட்டா அப்படின்னு வாட்ஸ்அப்ல ஒரு பதிவு போட்டாங்க. உடனே பெங்களூர்ல பறந்து விரிஞ்சுக்கிட்டு இருந்த அத்தனை குடும்பங்களும் கார் வேனு டெம்போ எடுத்துக்கிட்டு கேஆர்புரத்துக்கு வந்து சேர்ந்துட்டாங்க. அத்தனை பேரையும் பார்த்து தர்ஷினி அப்பா அம்மாவும் ஒன்னும் புரியல. காரணத்தை தெரிஞ்ச பிறகு ஏன் பொண்ணு வயசுக்கு வரலையே அப்படின்னு தர்ஷினி அம்மா சொன்னாங்க.
இவங்க எத்தனை பேரும் புறப்பட்டு வந்த காரணம் இருக்கு. கேஆர்புரம் தர்ஷினி கலகலப்பா பேசுவா, பழகுவா, அரட்டடிப்பா, ஆடுவா, பாடுவா. தர்ஷினி வயசுக்கு வந்துட்டான்னு வாட்ஸ்அப்ல பதிவு போட்ட உடனே அவங்களுக்கு உடனே நினைவு வந்தது கேஆர்புரம் தர்ஷினி தான். உண்மையிலே வயசுக்கு வந்தது எலக்ட்ரானிக் சிட்டியில உள்ள தர்ஷினி. இந்த தர்ஷினி அந்த தர்ஷினிக்கும் ஆப்போசிட். அவ யாருக்கிட்டையும் பேச மாட்டான், யாருக்கிட்டையும் ஒட்ட மாட்டான். அப்ப எல்லாரும் உடனே எலக்ட்ரானிக் சிட்டிக்கு போனாங்க. போய் சேர்ந்த உடனே ஏன் தெளிவா வாட்ஸ்அப்ல போடலைன்னு சண்டை போட்டாங்க. அந்த சண்டையை பார்த்த கேஆர்புரம் தர்ஷினி பயந்து போயிட்டா. பயந்து போய் அம்மான்னு கத்துனான். என்னடி என்ன கேட்க, அம்மாவை தனியாக அழைச்சிட்டு போனான். கொஞ்ச நேரத்துல தர்ஷினி அம்மா வெளியே வந்து என் பொண்ணு வயசுக்கு வந்துட்டா அப்படின்னு சொன்னான். இதை கேட்ட அத்தனை பேரும் சண்டையை நிறுத்தினாங்க, சமாதானம் ஆயிட்டாங்க. ஒரே நேரத்துல இங்கேயே ரெண்டு தர்ஷினிக்கும் தலையை குளிக்க வச்சிடலான்னு முடிவு பண்ணாங்க. கேஆர்புரம் தர்ஷினி அம்மாவுக்கு இது பிடிக்கல. இருந்தாலும் குடும்ப உறவு இல்லை, அது கட்டுப்பட்டு ஆகணும், ஒத்துக்கிட்டாங்க. அதுக்கு பிறகு பதினோராவது நாள்ல ரெண்டு தர்ஷினிக்கும் பிரமாதமா மஞ்சள் நீராட்டு விழா நடந்துச்சு. அதுக்கு பிறகு ஒட்டுமொத்தமா ஒரு தீர்மானம் ஒண்ணு போட்டாங்க. அது என்னன்னா, நம்ம குடும்ப பாரம்பரியத்துல ஆணா இருந்தாலும் பொண்ணா இருந்தாலும் ஒரு பேர் தான் இருக்கணும். இல்லாதனால்தான் இப்படிப்பட்ட குழப்பம் வந்தது. அதனால இந்த தீர்மானம் உடனடியா நிறைவேற்றினாங்க. இந்த பரந்து விரிந்த குடும்ப உறவுல இரண்டு பிரிவு இருக்கு. என்னன்னு கேக்குறீங்களா? சவுத் இந்தியன் பிரிவு, நார்த் இந்தியன் பிரிவு. மேலும் இதுல உட்பிரிவு இருக்கு. பிறந்த குழந்தைக்கு பெயர் வைக்கிறது. தமிழ் பற்று கொண்ட இந்த குடும்பத்துல சேர்ந்தவங்க மலர்கொடி, தேன்மொழி, மல்லிகா, தாமரை, வேல்விழி இப்படியான பெயர்கள்லாம் வைப்பாங்க. இந்த வட இந்திய குடும்பங்கள்லாம் தர்ஷினி, அஸ்வினி, யாஷிகா, வினோதினி இப்படி பேரை வைப்பாங்க. தமிழ் பொண்ணுங்க இந்த பெயர்கள்லாம் மொழிபெயர்த்து யாஷிகானா பிச்சைக்காரி, அஸ்வினினா குதிரைக்காரி, வினோதினா ஏலியன் அப்படின்னு கலாய்க்க தவறுது இல்லை. இதுதான் இப்ப என்ன பிரச்சனைனா, இந்த விழாவுக்கு இந்த குழந்தைக்கு என்ன பேர் வைக்கிறதுன்னு தான் பிரச்சனை. அது என்னன்னா, வேல்விழி அவ லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டா. கல்யாணம் பண்ணவர் பேரு புல்புல் பானர்ஜி. அவர் ஒரு பெங்காலி. காதலிக்கும் போது எந்த பிரச்சனையும் இல்லை. கல்யாணம் பண்ண பிறகு எந்த பிரச்சனையும் இல்லை. குழந்தை பிறந்த பிறகுதான் பிரச்சனையே ஆரம்பிச்சது. புல்புல் பானர்ஜிக்கு பிறந்தது பெண் குழந்தை. அந்த குழந்தைக்கு தமிழ்ல பேர் வைக்கணும்னு அவ பிடிவாதம் பிடிக்க, புல்புல் பானர்ஜி வட இந்திய பேரை தான் வைக்கணும்னு ஒத்த காலில் நின்னாரு. இப்படியே விட்டா டைவர்ஸ் வரைக்கும் போயிடும் போல இருந்தது. அதுக்கு காரணம் வேல்விழி சப்போர்ட்டா இருபது பேர் இருந்தாங்க. புல்புல் பானர்ஜி சப்போர்ட்டா பலரும் இருக்க என்ன செய்யறதுன்னு தெரியல. கடைசியில இந்த பாரம்பரியத்துல வந்த வயசான தம்பதிங்க ஒரு யோசனையை சொன்னாங்க. அந்த யோசனைய ரெண்டு குடும்பமும் ஒத்துக்கிட்டாங்க. அது என்னன்னா, வேல்விழி தமிழ்ல ரெண்டு எழுத்துல ஒரு பேரை சொல்லணும். அது மாதிரி புல்புல் பானர்ஜி ரெண்டு எழுத்துல ஒரு பேரை சொல்லணும். அதுக்கு பிறகு ரெண்டு எழுத்தையும் ரெண்டு எழுத்தையும் இணைச்சி ஒரே பேரா மாத்தி குழந்தைக்கு பேர் வச்சிடலான்னு. இதை கேட்டு எல்லாரும் ஒத்துக்கிட்டாங்க. வேல்விழி ரொம்ப நேரமா யோசிச்சு அணுன்னு பேரை சொன்னான். புல்புல் பானர்ஜி அவனும் ரொம்ப நேரம் யோசிச்சு மிகான்னு பேரை சொன்னான். ரெண்டு பேரையும் ஒன்னா இணைச்சி அணுமிகா அப்படின்னு வச்சாங்க. அதான் பிறகு அணுமிகா அணுமிகான்னு கூ அதுக்கு பிறகு அணுமிகா அணுமிகான்னு அழைக்க அது என்ன ஆச்சுன்னா அனாமிகான்னு கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. அனாமிகான்னா சமஸ்கிருதத்துல பயிர் இல்லாதவன்னு அர்த்தம்.
இந்த கதை எப்படி உருவாச்சுன்னா, ஒரு பெயர் சூட்டு விழாவுக்கு நான் போயிருந்தேன், எங்கள் ரிலேஷன். அங்கே பார்க்கும்போது இதை வச்சு ஒரு கதையை உருவாக்குனேன். இந்த கதைக்கும் இங்கே நடக்கிற இந்த விழாவுக்கும் எந்தவித சம்பந்தமும் இல்லை.